Om Sairam. என் அன்பு குழந்தையே, இனி நீ யாரையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை தங்கமே. உன்னை எதிர்பார்த்து பிறர் நிற்கப் போகிறார்கள். ஆம் தங்கமே, அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது. உனக்கு தடைப்பட்ட பணம் திரும்ப கிடைக்கப் போகுது. கேள் தங்கமே, முழுவதுமாக கேள். கடந்து செல்லாதே. இதை கேட்டுட்டு கடந்து செல் தங்கமே. பிறர் உன்னை வெறுக்கிறார்கள் என்று நினைக்காதே. உன் அன்பிற்காக அவர்கள்தான் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். இனி நடப்பது அனைத்தும் நீ உயரும்படியாகத்தான் இருக்கும். நான் எவ்வளவு முயற்சி செய்தும் தோல்வி அடைகிறோமே என்று வருந்தாதே. உன் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது. நம்பிக்கையோடு இந்த சாயிடம் சரணாகதி அடைந்து விட்டாய்தானே. இனி பார், முடியாதது எதுவும் இல்லை. என்னை நீ தேடி வந்திருக்கிறாய். அதனால் உன்னை நான் எப்போதும் பாதுகாத்து கொண்டுதான் இருப்பேன். என் பிரச்சனைகள் எப்போதுதான் முடியும் என்று எந்நேரமும் என் முன் நின்று புலம்பி அழுவது என்னால் கேட்க முடிகிறது. உன் துயரங்கள் தீர்ந்துவிடும் தங்கமே. நீ நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, உன் துயரங்கள் முடிவுக்கு வரத்தான் போகிறது. சாயப்பா, என் சாயப்பா என்று அழைக்கும் என் பிள்ளைக்கு மனம் நிறைந்த வாழ்க்கையை தரப்போகிறேன். தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. தேவையில்லாமல் வருந்திக் கொண்டிருக்கிறாதே. உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிந்து கொண்டேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கிறேன். அதை நீயும் அறிந்து கொண்டுதான் இருக்கிறாய். நான் சொல்வதை நீ சொன்னால் இன்னும் 10 நிமிடத்தில் அனைத்தும் மாறும். தங்கமே, யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று கவலைப்படுகிறாய். உன் அப்பா சாய் நான் உன்னோடுதான் இருக்கிறேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடிவிடு. அனைத்தும் நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு. உன்னால் நம்ப முடியாத பெரிய முடிவு என்னிடம் உள்ளது. நீ வேண்டியது நடக்கப் போகிறது. அது நிச்சயமாக நடக்கும். வாழ வழிகள் பல உண்டு தங்கமே. எப்படி தெரியுமா? வாழ்க்கையில் நீ அதிக ஆசைகள் ஏற்படுத்தி கொள்ளாத வரைக்குமே. பாதை தெரியாமலேயே நீயும் கண்ணீரோடு பயணிக்கிறாய். கவலைப்படாதே, உனக்கான சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. உன் கஷ்டம் கண்ணிமைக்கும் நேரத்தில் விலகப் போகிறது. நீயே ஆச்சரியப்படுவாய். நிச்சயமாக நடக்கும் தங்கமே. இடம் நான் தட்சணை எதுவும் கேட்கவில்லை. நான் கேட்பதெல்லாம் பொறுமை, நம்பிக்கை மட்டும்தான். அது மட்டும் போதும். உன் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேற்றப்படும். இது சத்தியம் தங்கமே. நான் உன் வீட்டிலும் மனதிலும் கம்பீரமாக அமர்ந்திருக்கிறேன். நீ மனதிலே பூஜித்தாலே போதும். நீ நினைத்ததை நிச்சயமாக நடத்தி வைப்பேன் தங்கமே. நீ நினைத்த வேலை வாய்ப்பினை பெறுவாய்.
நலம் பெறுவாய். உறவுகள் உன்னை பாராட்டும். நான் அதிசயத்தை உண்டு பண்ணுவேன். நீ என் பொக்கிசம் தங்கமே, கலங்காதே. நீ கேட்ட மாற்றம் கிடைக்கும். யாருடைய உழைப்பையும் நீ இலவசமாக எப்போதும் பெறக்கூடாது. இந்த விதியை கடைபிடிச்சுக்கோ. மற்றவர்களிடம் வேலை வாங்கிக்கொள், ஆனால் அவர்களுடைய உழைப்பு எவ்வளவு என்பதை அறிஞ்சிக்கோ. இருந்ததை இழந்து விட்டாய், தடுமாறி விட்டாய், சொல்ல வார்த்தைகளே இல்லை. அந்த அளவிற்கு உனக்கு பிரச்சனைகள். இவை அனைத்தும் உன்னை விட்டு விலகி அத்தனையும் மாறப்போகிறது. நான் மாற்றப் போகிறேன். உன் வாழ்க்கை முறைகளை மாற்றப் போகிறேன். உன்னை உயர்த்தும் பணி என்னுடையது தங்கமே. வாழ்க்கையில நீ இதுவரை அனுபவித்து அனுபவித்து வரும் அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து உனக்கான வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. உன்னை எதற்காகவோ கோபப்படுத்தி உன்னை துன்புறுத்தி நீ வேண்டாம் என்று ஒதுக்கியவர்கள் நீ வேண்டும் என்று வரப்போகிறார்கள் உன்னை தேடி. இந்த தருணத்தில் உன்னுடைய பழைய கோபங்களை விட்டுவிடு தங்கமே. மனக்கலக்கம் இல்லாமல் நீ எல்லோரிடம் சேர்ந்து வாழணும். உன் மனதில் இருக்கும் சந்தேகங்களை விட்டுவிடு. உன் மனதில் இருக்கும் கோபங்களை விட்டுவிடு தங்கமே. உனக்கு நடக்கும் அனைத்தும் நல்லதற்கே என்று நினை. என்ன நடந்தாலும் உன் லட்சிய பாதையிலிருந்து மட்டும் தடம் புரளக்கூடாது. உன் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் உனது நன்மைக்காக மட்டும் நடக்கிறது என்ற நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கு என்ன ஆயிற்று தங்கமே? என்று காலையிலிருந்தே ஏன் இந்த கவலை? வாழ்க்கை என்பது ஒவ்வொருவரையும் சார்ந்துதான் உள்ளது. உனக்கான தேவை அவர்களை சார்ந்துதான் இருக்கும். அதனால் உன்னோட ஒவ்வொரு தேவைகளையும் அவர்கள் பூர்த்தி செய்வார்கள். அவர்களிடம் போய் நீ கேட்பதை உன்னோடு சுயகௌரவம் பாதிக்கும் என்று நீ நினைக்கிறாய். ஆண்டவனிடம் வேண்டும் போது குறையை தீர்த்து வையுங்கள் என்று வேண்டுகிறாய். நீ உன்னை உயிராய் நினைப்பதால் தான் என்னிடம் வேண்டி கேட்கிறாய். அப்போது நான் உனக்கு உதவுகிறேன். எப்படி நீ யாரை சார்ந்திருக்கிறாயோ அவர்கள் மூலமாக, அதனால் சுயமரியாதை கௌரவம் என்று இருக்காதே. அவர்கள் உன்னிடம் கோபப்படும் போது உன் மனவழி, நமக்கு ஒரு வேலை இருந்தால் நாம் யாரையும் எதிர்பார்த்து இருக்க வேண்டாம் என்றுதானே நினைக்கின்றாய். அப்படி இல்லாததானே இந்த நிலைமை. சற்று யோசித்துதான் பாரேன். அப்படி இல்லை என்றால் இந்த நிலைமை இருக்காது என்று நினைக்கிறாயா? ஆம் தங்கமே, நீ நினைப்பது சரிதான். அதற்காகத்தான் உன்னை நான் தயார் செய்கிறேன். அடுப்பில் தீ வேகமாக எரிந்தால்தான் உனக்கான சமையல் சீக்கிரம் தயாராகும். அதுபோலவே தான் வாழ்க்கையில் சீக்கிரம் நல்ல நிலைமை வரவே இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. வெற்றிக்கான முதல் படியே நிராகரிப்பும் தோல்வியும் தான் தங்கமே. அதை நீ வேதமாக எடுத்துக்கொண்டால் எடுத்த காரியம் வெற்றியில் மட்டும்தான் முடியும். இந்த சாயியை முழுமையாக நம்பியவர்கள் மட்டுமே வாழ்க்கையில் முன்னேற முடியும். சாயியின் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு தத்துவத்தை விளக்கும் ஆற்றல் கொண்டது.
அவருடைய வாழ்வியல் முறைகளை நுட்பமாக கற்றுக்கொண்டால் சாயியை நோக்கி மேலும் ஒருபடி முன்னேற முடியும். சாய் நாமத்தை கூறிய அன்றைய நாளில் அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வையும் பார்த்து நீயும் அவர் கூறும் அறிவுரைகளை பின்பற்றினால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் தங்கமே. உன் வாழ்வில் நிகழ்கின்ற விஷயங்கள் எல்லாம் என் பார்வையில் தான் நிகழ்கிறது. அவை உன் மனதை காயப்படுத்த, உன் உலகம் என்று நீ நினைப்பவர்கள் எல்லாம் உன்னை காயப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று நீ கூறி அழுகிறாய், என்னிடம் கதறுகிறாய். அவர்கள் ஏன் என்னிடம் இப்படி நடக்கிறார்கள்? மற்றவர்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு மட்டும் ஒரு நியாயமா? நான் செய்கின்ற செயல்கள்தான் தவறு என்று சொல்கிறார்கள். ஆனால் என்னை அந்த சூழ்நிலைக்கு தள்ளியது என் நிலை என்று கதறுகிறாய். அதற்கு நான் எப்படி காரணமாவேன் சாயப்பா என்று என்னிடம் கூறுகிறாய். இந்த சூழ்நிலையை விட்டுவிடு தங்கமே. உன் கண்ணீரை நான் பார்த்து விட்டேன். என்னை நம்பியவருக்கு ஏமாற்றம் என்பதை நான் தரவே மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் முடிவுக்கு வரப்போகுது. வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் வாழ்க்கையே உனக்கு போர்க்களமாக தெரியும். உன்னுடைய வாழ்க்கை மாறும்னு முதல்ல உன்னை நீயே நம்ப. நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. என் துணையோடு அனைத்தையும் நீ கடந்து போக முடியும் தங்கமே. வாழ்க்கை எப்போதும் ஒரே சீராகம் என்று இருக்கும் என்று எதிர்பார்க்காதே. ஒவ்வொரு பொருளையும் வாங்குவதற்கு முன்பு சிறந்ததை தேர்ந்தெடு. எனக்கு தெரியாது, மன்னிக்கவும் என்பதை சொல்ல தயங்கவே தயங்காதே, விட்டுக்கொடு. ஒரே சமயத்தில் எல்லா வேலைகளையும் ஒத்துக்கொள்ளாதே. இப்படியெல்லாம் நடந்து கொள். வெற்றிகள் தானாகவே உன்னை தேடி வரும் தங்கமே. இறுதியாக சொல்கிறேன் கேள். இந்த அதிசய மந்திரத்தை கேட்டாலும் சொன்னாலும் 10 நிமிடத்தில் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் தங்கமே. தடைபட்ட பணம் கிடைக்கும். முழுவதுமாக கேள். ஒன்று இந்த மந்திரத்தை கேள், அல்லது நீயே சொல் தங்கமே. எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். சொன்ன நிமிடத்திலோ கேட்ட நிமிடத்திலோ அடுத்த 10 நிமிடத்தில் அதிர்ஷ்டம் உன்னை கண்டிப்பாக தேடி வரும். ஆனந்த கண்ணீரோடு என்னிடம் ஓடோடி வருவாய் நன்றி சொல்வதற்கு. உன் தடைபட்ட பணம் கிடைத்து உனக்கு உன் செல்வ செழிப்பை எவ்வளவு சீராக்கப் போகிறது என்று மட்டும் பார். ஓம் ஷிரடி வாசாய வித்மகே சச்சிதானந்தாய தீமகி தன்னோ சாய் பிரசோதயாத்தே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.